உலக நாடுகள் பொருளாதார நெருக்கடிகளால் திணறிக் கொண்டிருக்கிற வேளையில் இந்தியா தனது வேகமான வளர்ச்சியால் உலகின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. சர்வதேச நாணய நிதியம், அதாவது I M F, சமீபத்தில் வெளியிட்டிருக்கும் உலக பொருளாதார மதிப்பீட்டில் வேகமாக வளர்ந்து வரும் முதல் பத்து நாடுகளில் இந்தியா முதலிடத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது சாதாரண புள்ளி விவரச் செய்தி அல்ல. நூற்று நாற்பது கோடி மக்களின் உழைப்புக்கும் பிரதமர் NarendraModi யின் தெளிவான வழிநடத்தலுக்கும் கிடைத்த சர்வதேச அங்கீகாரம் என்பதில் சந்தேகம் இல்லை. பொருளாதார மதிப்பில் முப்பது புள்ளி ஐந்து ஒரு டிரில்லியன் டாலருடன் உலக அளவில் அமெரிக்கா முதல் இடத்தில் உள்ள போதும் அதன் வளர்ச்சியானது ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் என்ற அளவில்தான் உள்ளது. பத்தொன்பது புள்ளி இரண்டு மூன்று டிரில்லியன் டாலர் மதிப்புடன் இரண்டாம் இடத்தில் உள்ள சீனா நான்கு சதவீதம் வளர்ச்சியையே பதிவு செய்திருக்கிறது. நான்கு புள்ளி ஏழு டிரில்லியன் டாலருடன் மூன்றாம் இடத்தில் உள்ள ஜெர்மேனியா மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதத்தில் தான் வளர்கிறது. ஆனால் நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது டிரில்லியன் டாலர் பொருளாதார மதிப்புடன் நான்காம் இடத்தில் உள்ள இந்தியா ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சியுடன் முன்னிலையில் உள்ளது. இத்துடன் ஒட்டுமொத்த உலக நாடுகளின் மொத்த சராசரி வளர்ச்சி விகிதத்தை விடவும் இரண்டு மடங்கு அதிகம் என்ற பெருமையையும் சேர்த்துள்ளது. இது இந்தியாவை உலகின் நம்பிக்கையின் மையமாக மாற்றியுள்ளது. இந்த சாதனை திடீரென நிகழ்ந்தது அல்ல. கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி தலைமையில் இந்தியா எடுத்த உறுதியான பொருளாதார போக்குகள், மைக்ரோ லெவல் பிசினஸ் ஊக்குவித்தல், ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலம் புதிய இளம் தலைமுறையினரை முதலாளியாக்கியது, தன்னம்பிக்கையுடன் வளர்ந்த உள்நாட்டு தொழில்துறை, வலுவான நுகர்வோர் சந்தை, சரியான வரி அமைப்பு மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சியில் அளவில்லா முதலீடுகள், இவை அனைத்தும் சேர்ந்து உருவாக்கிய வெற்றி பாதையே இது. Make in India, digital India, start up India போன்ற மாபெரும் முயற்சிகள் நாட்டின் பொருளாதார நரம்புகளில் புதிய ரத்தத்தை பாய்ச்சியுள்ளது. ஒரே ஒரு மொபைல் போனில் இருந்து வங்கி சேவை வரை அரசாங்கம் மக்களின் கைகளில் நேரடியாக சென்றடைந்துள்ளதுதான் வளர்ச்சியின் முக்கிய அடித்தளம். கொரோனா காலத்தில் உலகின் பெரும் சக்திகள் மந்தமடைந்த போதும் இந்தியா தனது தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. அதே சமயம் நூற்றி இருபது கோடி மக்களுக்கு தடுப்பூசி அளித்து தன்னைத்தானே பாதுகாத்தது. அடுத்த கட்டத்தில் மற்ற நாடுகளுக்கும் கொரோனா தடுப்பூசி இலவசமாக கொடுத்து பல நாடுகளை வாழ வைத்துள்ளது. இதை உலகமே பாராட்டியது. இதே மனப்பாங்கே பொருளாதார வளர்ச்சிக்கும் ஆதாரமாக மாறியுள்ளது. இன்று உலக நிதி அமைப்புகள் அனைத்தும் ஒரே குரலில் கூறுகின்றன, இந்தியாவே உலக பொருளாதாரத்தின் பிரகாசமான நட்சத்திரம் என்று. இன்றைய இந்தியா உலக பொருளாதாரத்தில் ஒரு சாதாரண பங்குதாரி அல்ல, எதிர்காலத்தை வடிவமைக்கும் தலை சிறந்த சக்தி. தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம், செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி ஆராய்ச்சி, பசுமை ஆற்றல், ரயில் நவீனமயமாக்கல், சாலை இணைப்புகள் அனைத்திலும் அதிவேக வளர்ச்சி நிகழ்கிறது. இந்திய பொருளாதார வளர்ச்சி வெறும் கணக்குகள் அல்ல, இது நூற்று நாற்பது கோடி மக்களின் உழைப்பு, நம்பிக்கை, தேசப்பற்று ஆகியவற்றின் உயிர் துடிப்பு. நம் முன்னேற்ற பாதை மற்ற நாடுகளுக்கு ஒரு உதாரணமாகும். இந்த வேகம் தொடர்ந்தால் விரைவில் உலக பொருளாதாரத்தின் உச்சியில் திருநாடு இந்தியா தனது தேசிய கொடியை பறக்கவிடும் நாளும் மிக தொலைவில் இல்லை.